வணக்கம் செஃப்.
வணக்கம்மா. வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா?
சூப்பராக இருக்கேன் செஃப். நீங்கள்?
சூப்பராக இருக்கேன், வழக்கம் போல் நல்லா இருக்கேன்.
ஓகே செஃப், இன்னைக்கு என்னென்ன டிஷ் பார்க்க போகிறோம்?
ஆக்சுவலாக நம்ம சீ ஃபுட்டில் தான் ஒரு சூப்பரான குழம்பு, அதாவது நெத்திலி மாங்காய் குழம்பு, ஒரு அருமையான காம்பினேஷன்.
ம். ஓகே. ம்.
அது மீன் குழம்புல நிறைய வகை இருக்குது.
ஆமாம்.
லைக் அதாவது ஒவ்வொரு மீனுக்கு தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ் கலந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்.
ஓகே.
பட் இந்த காம்பினேஷனில் ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த நெத்திலி அலாங் வித் இந்த மாங்காவோட சேர்ந்து ஒரு சூப்பரான காம்பினேஷன், அருமையான குழம்பும் கூட.
மாங்காய்.
ஸோ நெத்திலி மாங்காய் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். நெத்திலி மாங்காய் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: சுத்தம் செஞ்ச நெத்திலி மீன் 400 கிராம், கடுகு 1 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், சின்ன வெங்காயம் 15, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய் 4, மாங்காய் 4 துண்டு, திருகிய தேங்காய் 1/4 மூடி, மிளகு அரை டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், பூண்டு 10 நம்பர், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், புளி நெல்லிக்காய் அளவு, கருவேப்பிலை சிறிது, உப்பு தேவைக்கேற்ப, கடலெண்ணெய் 7 டேபிள் ஸ்பூன்.
நெத்திலி மாங்காய் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப், ஸ்டார்ட் பண்ணிடலாமா ப்ராசஸை?
யா, குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு ஒரு அரவை ஒன்று, திருகின தேங்காய், இதோட வந்து மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள்.
ஓகே
இந்த திருகின தேங்காவோட மிளகாத்தூள் மல்லித்தூள் ரெண்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம்.
செஃப், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அரைச்சி எடுத்தாச்சு.
எஸ்.
உங்களுக்கு கடாய் சூடாயிருச்சு.
ம்.
இதுக்கு வந்து நம்ம கடலெண்ணெய் பயன்படுத்துகிறோம், நல்லெண்ணெயும் பயன்படுத்தலாம். கடலெண்ணெய் வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும்.
புளி சேர்க்கறதுனால இல்லையா?
ஆக்சுவலாக புளி சேர்த்தா நல்லெண்ணெய் நல்லாயிருக்குமா.
ஓகே.
இது வந்து ஆக்சுவலாக இந்த காம்பினேஷனுக்கு இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், கடலெண்ணெய் ஃப்ளேவர்.
ஓ.
நம்ம ஜென்ரலாக வந்து பொரிக்கிறதுக்கு கடலெண்ணெய் பயன்படுத்துவோம்.
ம்.
புளி எதுலலாம் சேர்க்குறோமோ அதில் வந்து நல்லெண்ணெய் பயன்படுத்துவோம். பட் இதில் புளி சேர்க்குறோம் நம்ம. பட் இருந்தாலும் இந்த காம்பினேஷனுக்கு கடலெண்ணெய் நல்லா ஒரு ஃப்ளேவர் இருக்கும், நல்லா டேஸ்ட் இருக்கும்.
ஆயில் கூட ஃப்ளேவரே சேஞ்ச் பண்ணும்ல செஃப்?
ஆமாம், அதான் பேஸே உங்களுக்கு ஒரு உணவோட அஸ்திவாரமே வந்து ஆயில்.
ஓகே. ஆயில்.
கண்டிப்பாக
ஓகே. அப்போ ஆயில் இல்லாமல் சாப்பிட்றவங்க?
அது இல்லாமல் அது இரு வரேன், முடிச்சுட்டு வரேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம், அதிலே வந்து ஜீரகம். இந்த தாளிப்பு கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பொரிஞ்சதுக்கப்புறம் சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். தென் இதிலே வந்து மிளகு, மிளகு வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்போட நம்ம அந்த நெத்திலி ப்ளஸ் இந்த மாங்காய் இந்த மிளகு சாப்பிட்றப்ப அந்த ஒரு காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம். சூப்பராக இருக்கும்.
இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, தென் அப்புறம் சின்ன வெங்காயம்.
கரெக்டாக வந்து ஒரு நிமிஷம் லைட்டாக வதங்கட்டும்.
லைட்டாக கோல்ட் ஆகணுமா இல்லைனா?
லைட்டாக வதங்கினா போதும்.
ஓகே
நான் இப்போ கேளுங்க, உங்கள் டவுட்டு கேளுங்க.
செஃப், மறந்துட்டேன் செஃப் கேள்வியை.
அதாவது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போ கிராமத்துலனா இப்போ அப்பளம் பொரிக்கிறாங்க, இல்லை தாளிப்பு வீட்டில் செய்கிறாங்க அப்படின்னா யாரையும் பேசவே கூடாதும்பாங்க.
ம் ஆ ஏன்
ஏன்னா கவனம் சிதறிடுமா.
நீ ஏமா பேசிக்கிட்டே இருக்க, சைலண்டா இருன்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன் ஜென்ரலாக.
ஆ ஆ
ஆக்சுவலாக நார்மலாக வில்லேஜில் நடக்கிறது ஒரு அந்த காலத்து ஆளுங்கண்ணா இருந்தாங்கன்னா இப்போ தாளிப்பு போடுறாங்க அப்படின்னா எல்லாம் அமைதியாக இரு அப்படிம்பாங்க.
ஆ ஏன்?
ஏன்னா நம்ம கான்சன்ட்ரேஷன் மாறும்ல.
ஓகே.
அதனால் ஒன்று எண்ணெய் சிந்திரும் சூடாக இருக்கிறப்ப, இல்லைன்னா கருகிரும், தாளிப்பு கருகிரும்.
ம் ஓகே.
புரியுதா உங்களுக்கு? என்ன கேள்வி கேட்குறோன்னே தெரியாமல் கேட்ட பாரு கேள்வி.
ஆ பரவாயில்ல செஃப்.
இது லைட்டாக வதங்கிருச்சு. தென் இதுலேயே நம்ம பச்சை மிளகா அரைச்சி சேர்த்துக்கிறோம். தென் பூண்டு.
ஏன் செஃப் எல்லாம் முழுசு முழுசாக ஆட் பண்ணுறோம்?
இது ஆக்சுவலாக குழம்புல நல்லா வெந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெத்திலி எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக அந்த சின்ன வெங்காயமும் பூண்டும் இருக்கும்.
ம்
அந்த ஸ்டாக்கெல்லாம் இறங்கி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
ஓகே. மாங்காய் எப்போ செஃப் போடுவோம்?
கடைசியாக லாஸ்ட்டாக சேர்க்கலாம்.
ஓகே செஃப்.
ஏன்னா உங்களுக்கு மாங்காய் வந்து டக்குன்னு வெந்துடும்.
ஓகே. இல்லை செஃப், நான் எடுக்கலான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை, சும்மா சாப்பிட்டுக்கிட்டே.
இந்த ஆக்சுவலாக இப்போ இந்த அரைச்ச விழுது சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு வந்து நம்ம இது வதக்கலை, நம்ம வறுத்து சேர்க்கலை அப்படிங்கிறப்ப இந்த ரா ஃப்ளேவர் இருக்கும்.
ம் எஸ். ஆ
ஸோ அது போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிடணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்கிறப்பே இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் வதக்காமல் சேர்த்தோம்.
ம்
அதனால் அந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
ஆமாம் செஃப். இப்போ வந்து அது நல்லா வதங்கின பிறகு ஒரு ப்ரௌன் ஷேடில் வரும் இல்லையா?
ஆமாம், லைட்டாக வரும். அந்த ரா ஃப்ளேவர் போகணும் நமக்கு.
ம் இப்போ நம்ம ரா ஃப்ளேவரே போகாமல் ஃபிஷ் போட்டுட்டு அப்படியே தண்ணி வச்சு கொதிக்க வச்சா டேஸ்ட் மாறுமா செஃப்?
நம்ம ஆக்சுவலாக ஃபிஷ்ஷு ஃபஸ்ட்டு போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அப்படியே டோட்டலாக கரைஞ்சிரும்.
ம் Okay okay okay.
கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம்.
சின்ன சின்ன ப்ரொசீஜரும் முக்கியம் இல்லை செஃப் குக் பண்ணும்போது.
ஆமாம், பட் தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப ஈஸி தான். ஒரு இன்ட்ரெஸ்ட், பேசிக் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும்.
எனக்கு சாப்பிட மட்டும்தான் செஃப் இன்ட்ரெஸ்ட்டு.
இல்லை அதான்
ஆ உட்காந்து வெட்டி சமைச்சு ஆயில் கையில் படாமல் அனல் நம்ம மேலே பட்டு அதனால வேணாம் செஃப்.
ஈஸியாக லைட்டாக. ஓகே, தென் இதிலே வந்து நம்ம இந்த புளி தண்ணி அடுத்து ஆட் பண்ணிக்கிறோம்.
ம்
ஸோ இந்த குழம்புல வந்து நம்ம தக்காளி கூட சேர்க்கல. ஆல்ரெடி வந்து
ஆமாம் செஃப், இப்போ தான் நான் நோட் பண்ணேன், தக்காளியே இல்லை. அதுக்கு பதிலாக தான் புளியா?
புளி இருக்குது, அப்புறம் மாங்காய் இருக்குது.
ஓகே
இது பாருங்கள், இந்த பச்சை வாசனை போயிடுச்சு.
ஓகே.
நல்ல ஒரு கலரும் நல்ல ஒரு ஐயப்பியில் கொடுக்குது. தென் இதுக்கு தேவையான உப்பு
சால்ட்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
செஃப், சேர்க்கும் போது உப்பு அதிகமாகிடுச்சுன்னா என்ன செஃப் பண்ணுறது?
ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக போட்டுடணுமா, இல்லை அப்படின்னா உங்களுக்கு நம்ம தேங்காய் லைட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம்.
ம்.
பட் தேங்காய் சேர்த்து அரைக்கிறோன்னா அதுலேயே வந்து இப்போ மிளகாத்தூள் இந்த மசாலா இருக்குல்ல, அவ்வளோதான்.
ஓ ஓகே, கொஞ்சம் அதிகப்படுத்தணும். ஓகே.
பாருங்கள், லைட்டாக கொதிக்குது. இப்போயே வந்து இந்த கட் பண்ண மாங்காய், இந்த நெத்திலி இதையும் ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். ஸ்லோ ஃபயரு. உங்களுக்கு நெத்திலி வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல், நான் ரொம்ப சென்சிட்டிவான மீன் அது, டக்குன்னு, ஆமாம், டக்குன்னு உடஞ்சிரும்.
சென்சிட்டிவான மீனா செஃப், நான் உடனே அழுதுருமோ நினச்சேன். சரி சரி, அவாய்ட் பண்ணிட்டேன்.
இந்த நீங்கள் பண்ண அழுதுரும், கதறும். ஓகே, தென் அவ்வளோதாம்மா.
செஃப், ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்குறேன், அவ்வளோதான், செத்து போச்சு அப்படின்னு ஆகிடும்.
முடிஞ்சிச்சு,
ம்.
அவ்வளோதான். ஸோ உப்பு எல்லாமே சேர்த்துட்டோம், மூடி போட்டுடலாம்.
ஓகே செஃப், நான் மூடிடுறேன்.
ஓகே, பக்கா. ஸோ ஸ்லோ, ஆமாம், ஸோ ஸ்லோ ஃபயரு, மிதமான சூட்டில் கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு, மிதமான சூடு போதும்.
சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஆ ஓகே,
5 நிமிஷம் வேக வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு அட்டகாசமாக குழம்பு ரெடி ஆயிரும்.
நான் தான் சூப்பராக ரெடி பண்ணிட்டேன் செஃப். ம். பாருங்க, மூடியெல்லாம் போட்டு நான் தான் ஃபைனல் டச் பண்ணேன். அப்போ நான் தான் பண்ணேன்னு அர்த்தம். ஸோ எல்லாரும் மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, ஆமாம், ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம் அடுத்த ப்ராசஸ்க்கு.
செஃப், குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
ஆமாம், அந்த ஃப்ளேவரே வந்து ரொம்ப சூப்பராக வருது.
ம்.
நம்மளோட வா மூமெண்ட் வருது. வா,
வாவ்.
அவ்வளோதான். ஆக்சுவலாக ஜென்ரலாக இந்த மாதிரி மீன் குழம்பு வந்து நம்ம வெந்தயம் எதுலலாம் சேர்க்குறோமோ அந்த குழம்புகளில் நம்ம லாஸ்ட்டாக கடைசியாக கொஞ்சோண்டு ஒரே ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை லைட்டாக வறுத்து இடித்து மேலே போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
ம் ம். ஓ
ஓகே, தென் இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே செஃப்,
இப்போ ப்ரெசென்ட் பண்ணிடலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நெத்திலி மாங்காய் குழம்பு எப்படி செய்கிறங்கிறத பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் தேங்காய், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் தண்ணி சேர்த்து மைய அரைச்சிக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு, வெந்தயம், மிளகு, கருவேப்பிலை தாளித்து வெங்காயம், பூண்டு வதக்கி அரைச்ச விழுதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்கிறப்ப மாங்காய் அப்புறம் சுத்தம் செஞ்ச நெத்திலி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மிதமான சூட்டில் வேக வச்சோன்னா சுவையான நெத்திலி மாங்காய் குழம்பு தயாராகிடும்.